தனுசு ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்கள் ராசி பலன் எப்படி இருக்க போகுது, வியாபாரம் தொழிலெல்லாம் எப்படி அமைய போகுது, லாபம் கிடைக்க போதா, பணவரவு எப்படி இருக்க போகுது, உங்களை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு பலமாக இருக்க போதா இல்லை பலவீனமாக அமைய போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆவணி பௌர்ணமி வழிபாடு பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகிற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆவணி பௌர்ணமி வருதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாளில் தெய்வீக சக்திகள்லாம் அதிகரித்து காணப்படுங்கிறதால அந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவதால் உங்கள் சந்ததிகள்லாம் கூட நலம் பெறுங்க. குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு செய்கிறது அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. பன்னெண்டு பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெற செய்யுங்க. இந்த நாளில் செய்யப்படும் தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டுக்கு சக்தி அதிகம்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாக மற்ற நாட்களில் செய்யும் வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற விசேஷமான நாட்களில் செய்யும் வழிபாட்டுக்கு சக்தி அதிகங்கிறாங்க. அதுலேயும் சந்திரன் ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறதும், வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும், சத்யநாராயண பூஜை செய்கிறதுன்னு நீங்கள் எப்படி வழிபட்டாலும் அதன் பலன் ரெண்டு மடங்காக கிடைக்குங்க. நிலா காலம் எல்லாமும் தமிழர்களுக்கு விழா காலம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாசத்திலும் வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வருங்கிறது நம்பிக்கைங்க. அதுபோல் ஆவணி மாசத்துல வரும் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் பிரச்சனைகள்லாம் தீருங்க. பணவரவு அதிகரிக்குங்க. திருமண தடை நீங்குங்க. கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் தீரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வரா கடன்லாம் வந்து சேருங்கங்க. குடும்பத்துக்கும் வாழ்க்கைக்கும் சுபிட்சம் வந்தும் சேரும்னு குறிப்பிடுறாங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்குங்க. வீண் செலவுகள்லாம் எதுவும் ஏற்படாதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள்லாம் தோன்றக்கூடுங்க. அனுசரித்து செல்றது நல்லதுங்க. வெளியூர் பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகுங்க. கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருத்தம் தெரிவிப்பாங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. சக பணியாளர்கள் உங்கள் பணிகளை உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடம் மாறுதல்லாம் கிடைக்குங்க. வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடுங்க. பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளோட நீங்கள் இணக்கமான சூழ்நிலை உண்டாகுங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்குங்க. அதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள்லாம் கிடைக்குங்க. மேலும் எடுத்த காரியத்தில் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறும் தனுசு ராசியினருக்கு இந்த வாரம் ஏழு, எட்டு, ஒன்பதில் உள்ள சுபர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை தருவாங்க. சுற்றுலா, கேட்டரிங் தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்குங்க. நகை, ஆடை ஆபரண வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆதாயங்களை அடைவாங்கங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகுங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய முதலீடு செய்யலாங்க. ஷேர் மார்க்கெட்டில் எரிவாயு, பொதுத்துறை பங்குகள் மூலம் லாபம் உண்டாகுங்க. மாணவர்கள்லாம் வெளியூர் சென்று தொழிற்பயிற்சி மேற்கொள்வாங்கங்க. குடும்ப சுப காரியங்கள்லாம் பொது காரியங்களில் ஈடுபட்டு பல இடங்களுக்கும் சென்று வரதால உடல் அசதியும் காய்ச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயிலுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்யறது மூலமாக நன்மை உண்டாகுங்க. மேலும் ஆறுக்குரிய சுக்கிரன் எட்டில் இருக்கிறது நல்ல பலன்களையே செய்யுங்க. மறைமுகமான நன்மைகள்லாம் கிடைக்குங்க. மூன்றாம் இடத்துல உள்ள சனி, ராகு உங்களின் முயற்சிகளை ஊக்கப்படுத்தி வெற்றிகரமான வழிகளெல்லாம் காண்பிப்பாங்க. நீங்கள் நினைத்த எண்ணங்கள்லாம் படிப்படியாக நடைமுறைக்கு வரதை நீங்கள் பார்ப்பீங்க. முயற்சிகளை கொஞ்சம் கூட தளர விடாதீங்க. குரு மூன்றாம் இடத்தை பார்வையிட்டு சாதகமாக இருக்காருங்க. அவருடைய பார்வை ராசிக்கு விழுவதால ராசி பலன் தருங்க. கமிஷன், தரகு முதலிய தொழில்களில் நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. வீடு விற்பனை தொழில்களை செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. பிள்ளைகளால் நன்மை உண்டாகும் வாய்ப்பு இருக்குங்க. மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்குங்க. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்க போதுங்க. நீங்கள் சில விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணுங்க. அது எதுலன்னா குரு கேந்திரத்தில் இருக்கிறதால குடும்ப பிரச்சனைகளில் தேவையில்லாத தலையீடுகள்லாம் இருக்கக்கூடாதுங்க. கருத்து வேறுபாடு மற்றும் சச்சரவுகளில் பிறர் விஷயங்களில் நீங்கள் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாதுங்க. எட்டில் சுக்கிரன் இருக்கிறதால சில நன்மைகள்லாம் உண்டு. இருந்தாலுமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரத்தின் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள்லாம் மனசுக்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியுங்க. கடன் சுமை குறையுங்க. எதிர்ப்புகள்லாம் அகல வாய்ப்பு இருக்குங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. தொழில் ஸ்தானாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் சூரியனோட இணைஞ்சு சஞ்சரிக்கிறாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. வாழ்க்கை துணையின் ஆலோசனையை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுங்க. எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவைங்க. கலைத்துறையினர் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பாங்க. அரசியல் துறையினர் மனதிருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பயன்பெறது நல்லதுங்க. முயற்சிகள்லாம் வெற்றியை பெறுங்க. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் மாணவர்கள் போட்டி போட்டு பந்தயங்களில் துணிச்சலுடன் ஈடுபட்டு சாதகமான நிலையை பார்ப்பாங்க. ஊக்கத்துடன் படிக்கிறது நல்லதுங்க. மனக்கவலை நீங்குங்க. பண வரத்து குறையுங்க. எடுத்த காரியத்தை முடிக்க காலதாமதமாகுங்க. கேதுவும் சூரியனும் நேற்றைய முயற்சியை வெற்றியாக்குவாங்க. பெரிய மனிதர்கள் தொடர்பால உங்கள் வேலையெல்லாம் நடக்குங்க.
ராகு பகவான் அதனை வெற்றியாக்குவார். செல்வாக்கும் சொல்வாக்கும் உயருங்க. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்வாருங்க. ஏழாம் இட குரு உங்கள் அந்தஸ்தை உயர்த்துவாங்க. வருமானத்தை அதிகரிப்பாங்கங்க. வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியெல்லாம் முன்னேற்றம் காண்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற ரொம்பவுமே ஈடுபட வேண்டியதாக இருக்குங்க. இதனால் யாருக்குமே எந்த வாக்குறுதியுமே கொடுக்காம இருக்கிறது தான் நல்லதுங்க. அடுத்தவங்களுக்கு செய்யும் உதவிகள்லாம் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறலாங்க. கவனமாக செயல்படுறது நல்லதுங்க. உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு பாக்கிய சூரியன் மனசுல பயத்தை ஏற்படுத்துவாருங்க. இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்துவார். எதிர்பார்த்ததெல்லாம் பூர்த்தி செய்வாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தள்ளி போன பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைக்குங்க. வருமானமும் செல்வாக்கும் உயரும் நேரங்க இந்த வாரம். மேலும் தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறதுல ஆறுதல் தருங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறது தாமதமாகலாங்க. உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமாக தங்களது பணிகளை கவனிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேல் அதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்றது நன்மையை தருங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. சில இடங்கள்ல வேலை போராட்டம் இருக்குங்க. சில இடங்கள்ல உழைப்பு அதிகம் இருக்குங்க. உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்து மனநகிழ்ச்சி தருங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வங்கி இருப்பு உயருங்க. புதிய முயற்சிகள்லாம் நம்பி ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த வந்த மனக்குழப்பம்லாம் நீங்கி சந்தோஷம் உண்டாகுங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நேரங்க இது. அலுவலகத்தில் உங்களின் வேலைத்திறன் அதிகரிக்குங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு மேலதிகாரிகள்லாம் சிபாரிசு செய்வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை கூடி லாபம் அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு சரியான நேரங்க இது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும் நேரங்க இது. பெரியோர்களின் ஆதரவு கிடைக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க அக்கறை காட்டணுங்க. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளை கிடைத்து முன்னேற்றம் அடைவாங்கங்க. புதிய முதலீடுகளில் தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் இறங்கலாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருங்க. குரு ஏழில் இருக்கிறதால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி சந்தோஷம் பெருகுங்க. நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, வியாபார விஷயத்தில், புதிய நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. புதிய முதலீடுகளை கவனமாக செய்யணுங்க. இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபடணுங்க. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்திங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழுங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கண்டிப்பாக பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.